யெப்தாவை அவன் சகோதரர்கள் பகைத்தார்கள். அவன் எங்களை விட்டு போ என்று சொன்னார்கள். மிக மோசமாய் நடத்தினார்கள். ஆனால் யெப்தா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது தேவன் யெப்தாவிற்கு ஜெயத்தை கொடுத்து அவன் சகோதரர்கள் மத்தியிலே அவனை கனம் பெற்றவனாய் வைக்க கர்த்தர் இருந்தார். யாபேஸ் தன் தாயினாலே துக்கம் என்று பெயர் வைக்கப்பட்டார். இவனை துக்கத்தோட பெற்றேன் என்று சொன்னார். ஆனால் பைபிள் சொல்கிறது, அவன் சகோதரர்கள் எல்லாரிலும் யாபேஸை தேவன் கனம் பெற்றவராக மாற்றினார். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று தெரிந்தாலும் அவன் சகோதரன் அவனை கோபமாய் கடிந்து கொண்டான். ஆனால் கோலியாத்தை ஜெயித்த பின்பு கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை அவன் சகோதரர்களும் கண்டுகொள்ளும்படி தேவன் செய்தார். இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு வார்த்தைங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறாரு, கர்த்தர் தான் உங்களுக்கு பிளானை கொடுத்தாரு, கர்த்தர் தான் உங்களை நடத்துறாருன்றத கர்த்தர் உங்கள் சகோதரருக்கு மத்தியிலே, உங்கள் குடும்பத்திற்கு மத்தியிலே, நீங்கள் சந்திக்கும் சூழ்நிலைக்கு மத்தியிலே நிரூபிக்கும் பொழுது உங்களை பகைக்கிற உங்கள் சகோதரரும் உங்களோடு கூட பிரியமுள்ளவர்களாக மாறும்படி கர்த்தர் அந்த நாட்களை உங்களுக்கு தருவார். உங்கள் சகோதரோடு இணைந்து நீங்கள் களி கூறும்படி தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார்.